வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my we three ads பற்றி தான் பார்க்க போகிறோம். My we three ஆட்ஸில் க்ரோன் உறுப்பினர்களுக்கும் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பேமெண்ட் ப்ரூஃப்ஸை தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுறவங்க பேமெண்ட் வந்து my we three ads வந்து போடுறாங்களா, யாருக்கும் ரிசீவ் ஆகுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்டை தான் போ அதிகமாக போட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ க்ரோன் உறுப்பினருக்கு வந்துட்டு பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த தேதியில் வித்ட்ரால் போட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எவ்வளவு அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. அவருக்கு ரிசீவ் ஆன அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிரெடிட்டர் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ தேதி என்னன்னு போட்டிருக்கு பாருங்கள். நேற்றைய தினம் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். ஸோ நட்சிவ் மார்க்கெட்டிங்லேருந்து அவருக்கு ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ப்ரூஃப் இருக்கும்போது வந்துட்டு நம்ம நம்பி தான் ஆகணும். ஸோ பேமெண்ட் வந்து போட்டுட்டு தானே இருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு பேமெண்ட் இல்லாமல் வந்துட்டு கம்பெனி வந்து போடாமல் இருக்கிறாங்க, கம்பெனி க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க கம்பெனி எதுக்காக மார்ச் மாதம் வித்ட்ரால் கொடுத்தவங்களுக்கு பேமெண்ட் போடணும்? ஸோ கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஸோ ஒரு சிலர் புரியாமல் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு நம்ம கண்டுக்க தேவையே கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்துட்டு அவங்க சொன்னபடி எல்லாருக்கும் பேமெண்ட் ரிசீவ் ஆகும். அதனால் எல்லோரும் பொறுமையாக இருங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டையும் வந்து நமக்கு ஷேர் பண்ண நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்பவுமே நன்றி. ஸோ இது போல் எல்லாருமே வந்துட்டு உங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃபை ஷேர் பண்ணிங்கன்னா தான் நம்ம நாலு பேருக்கு தெரியப்படுத்த முடியும். இப்போ ஒருத்தருக்கு தான் பேமெண்ட் ரிசீவ் ஆகிருக்குமா அப்படின்னா ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒருத்தருக்கு தான் பேமெண்ட் போட்டிருப்பாங்களா? ஏகப்பட்ட க்ரோன் மெம்பர்ஸுக்கு போட்டு இருப்பாங்க. ஸோ மார்ச் மாதம் வித்ட்ரால் போட்டவங்களுக்கு ஸோ இப்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா டேட் வைஸ் வந்துட்டு அந்தந்த உறுப்பினர்களுக்கு அந்தந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரியான டேட்டுக்கு வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா ரிசீவ் ஆகும். உங்களுக்கும் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்டில் போயிட்டு ஸோ எந்த தேதியில் வித்ட்ரால் கொடுத்தீங்க, எவ்வளோ அமௌண்ட்டு ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, எப்போ ரிசீவ் ஆச்சு அப்படிங்கிறதையும் அங்கே போஸ்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் நம்பிக்கையோடு வந்து பொறுத்து சரி நமக்கும் பேமெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அதுக்காக தான் முடிஞ்சால் வாட்ஸ்அப்புக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃபையும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா நம்மளும் வீடியோவில் வந்துட்டு ஸோ பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்துட்டு போட்டு விடலாம். நிறையா பேர் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இது மூலிமா நிறையா பேருக்கு நம்பிக்கை ஏற்படும்.
ஏன்னா நம்ம நிறுவனம் வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் இன்றைய தினமும் வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேமெண்ட் எல்லாருக்கும் கூடிய விரைவில் போட்டுருவோம் அப்படிங்கிறதையும் நம்ம எம்டி சார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எம்டி சாரும் கூடிய விரைவில் எம்டி ஃபாரம் சேனலில் புதிய புதிய அப்டேட்ஸோடு வந்து வருவாங்க. ஸோ அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் மெம்பர்ஸுக்கு ரிசீவ் ஆகிருக்கு நானூற்றி பதினெட்டு ரூபா வந்து நேற்றைய தினம்தான் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா பிஎம் மெம்பருக்கு தான் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிருக்கு நேற்றைய தினம். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா பிஎம் மெம்பருக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஐம்பத்தி நாலு ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஓஎம் மெம்பருக்கு நேற்றைய தினம் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. இப்போதைய நிலையில் வந்து யாருக்கெல்லாம் பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎம் மெம்பருக்கும் பிஎம் மெம்பருக்கும் மார்ச் மாதம் வித்ட்ரால் கொடுத்தவங்களுக்கும் வந்து இப்போ ரிசீவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ மார்ச் மாதம் யார் யாருக்கெல்லாம் இப்போ வித்ட்ரால் வந்து போட்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் தெரியலை. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு போட்டுகிட்டு இருக்காங்க. ஓஎம்பிஎம் முடித்ததுக்கப்புறம் அடுத்து சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோனு எல்லாருக்கும் படிப்படியாக வந்து பேமெண்ட் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பொறுமையாக இருங்க. இப்போ வந்துட்டு நம்ம பேமெண்ட் ப்ரூஃபை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அப்போ கம்பெனி சைடுலேருந்து பேமெண்ட் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பல பேர் வந்து பல விதமாக பேச தான் செய்வாங்க. நமக்கு என்ன தெரியும், நமக்கு வந்துட்டு இது நம்பிக்கையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகும். சரிங்களா? ஸோ பல பல ஆயிரம் மக்கள் வந்துட்டு ஸோ பல லட்சம் மக்கள் வந்துட்டு உள்ளே இருக்கும். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இருக்கும் அப்படின்னா அந்த கம்பெனி அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு உடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட் கொடுக்காமலாம் போயிட போகிறது கிடையாது. ஸோ க்ளோஸ் பண்ணுறதுக்காகவா இத்தனை ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும், ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும், ஹப் ஓப்பன் பண்ணணும்? ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ மற்றவங்க வந்துட்டு அறியாமையினாலையும் புரியாததுனாலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய எம்டி சார் வந்துட்டு சொன்னது போல் எல்லாருக்கும் அவரவர் பேமெண்ட் வந்து இந்த மாதம் ஸோ ஜூலை மாதத்துக்குள்ளே வந்துட்டு எப்படி இருந்தாலும் ரிசீவ் ஆயிரும். ஸோ நேற்றைய தினம் யார் எந்த தேதியில் ரெக்வஸ்ட் கொடுக்கலாம், எப்போ வந்து அமௌண்ட்டு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருந்தோம். ஸோ பார்க்காம இருந்தீங்கனாலும் அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.